Sudhakar என்ற இந்த நடிகரை இப்பொழுது பார்ப்போர்கள் அனைவரும் சிரிக்கின்றார்கள். காரணம் என்னவென்றால், இப்பொழுது இவர் நகைச்சுவை நடிகராக விளங்கி வருகின்றார். ஆனால் ஒரு காலகட்டத்தில் இவர்தான் Super ஸ்டாருக்கு போட்டியாக விளங்கிய நபராக இருக்கின்றார். நகைச்சுவை நடிகர் சந்தானம் கூட ஒரு திரைப்படத்தில் கிழக்கே போகும் ரயில் படத்தில் வரும் Sudhakar தான் அடுத்த Super Star, Rajinikanth அவர்களால் சுதாகருக்கு எதிரில் கூட நிற்க முடியாது என்று கண்ணோட்டத்தில் கூறுகின்றார். ஆனால் அனைத்தும் பொய்யாகின்றது. Sudhakar அவர்கள் கால ஓட்டத்தில் நகைச்சுவை நடிகராக மாறுகின்றார். நடந்தது என்ன? இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் அறிமுகம் செய்ய பலத்த வெற்றியுடன் கிழக்கே போகும் ரயில் திரைப்படத்தில் அறிமுகமாகின்றார் Sudhakar அவர்கள். வெற்றி தலைக்கு ஏற மதுவும் மாதுவும் உடலை பங்கு போடுகின்றனர். நன்னடத்தை குறைந்து போக படப்பிடிப்புக்கே குடிபோதையில் வருகின்றார் Sudhakar. இதை தெரிந்து கொண்ட இயக்குனர்கள் இவரை வைத்து படம் எடுப்பதை நிறுத்தி விடுகின்றார்கள். அதைத் தொடர்ந்து Tamil இல் வாய்ப்புகள் அறவே இல்லாமல் போக கையில் பணமும் குறைந்து போகின்றது. ரசிகர் வட்டாரங்களும் குறைந்து போகின்றது. மனக்கவலையுடன் தன் சொந்த ஊருக்கே செல்கின்றார் Sudhakar. அங்கு சென்றும் நடிகராவதற்கு முயற்சி செய்கின்றார். இருப்பினும் மது பழக்கமும் மாதுமீல் கொண்ட பிரியமும் அவருக்கு வாய்ப்புகளை குறைக்க நகைச்சுவை நடிகராக கேளிக்கை நட்சத்திரமாக மாறுகின்றார் Sudhakar. இதுவே ஒரு கதாநாயகன் காமெடியனாக மாறிய கதை. இன்று நோய்வாய்ப்பட்டு மருத்துவத்துக்கு உதவி இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார் Sudhakar. இதிலிருந்து கற்றுக்கொள்வது என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், தீய பழக்க வழக்கங்களை குறைந்தது வேலை செய்யும் இடத்திலாவது இல்லாது தவிர்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தவிர்க்கும் மனிதர்கள் Super ஸ்டாராக மாறுகின்றார்கள். தீய பழக்க வழக்கங்களை தவிர்க்க முடியாத மனிதர்கள் சுதாகராக மாறுகின்றார்கள். நன்றி, வணக்கம். இது போன்ற செய்திகளையும் வாழ்க்கை பாடங்களையும் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.